வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் சித்த மருத்துவ குறிப்பில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, காலில் ஏற்படும் பித்த வெடிப்பு. எத்தனையோ பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டப்படுது பித்த வெடிப்பு ஏற்பட்டு. இப்போ நான் சொல்கிற இந்த மருந்தை போட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் பித்த வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அது என்னென்னு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். செஞ்சு போட்டு பயன்பெறுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் வெண்ணெய் மற்றும் தேன். என்ன பண்ணுங்கன்னா, வெண்ணெயும் தேனையும் தலா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சுட்ட சுண்ணாம்பையும் எடுத்துக்கோங்க. இது மூணையும் போட்டு நல்லா கலக்கி, பித்த வெடிப்புள்ள இடத்தில் இரவு நேரமாக தேய்ச்சிக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு போகும்போது சாப்பிட்டு தூங்குறதுக்கு போகும்போது அந்த பித்த வெடிப்புள்ள இடத்தில் ஒரு வாரம் இதை போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பித்த வெடிப்பு இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். போட்டு பாருங்கள், பயன்பெறுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.